Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக தகவல். திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி ரகசியம் தெரியுமா உங்களுக்கு? இதுவரை நீங்கள் கேள்விப்படாத பல அரிய தகவல்கள் உங்களுக்காக. சரி வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களுக்கு வழங்கப்படும் இலை விபூதி பிரசாதம் என்பது மிகவும் விசேஷமான ஒன்று. பன்னீர் இலையில் விபூதியை வைத்து வழங்குவது போல வேற எந்த ஆலயத்திலும் இப்படி வழங்குவது கிடையாது. திருச்செந்தூரில் சூர சம்ஹாரம் முடித்து கடற்கரையில் நின்றிருந்தார் எம்பெருமானான முருகப்பெருமான். அவரை துதித்த வேதங்கள் அனைத்தும் பன்னீர் மரங்களாக இந்த இடத்தில் தோன்றின. எனவே இவற்றின் இலைகளும் வேத மந்திர சக்தியை உடையது என்கின்றன புராணங்கள். பன்னீர் இலையில் பத்திரப்படுத்தப்படும் விபூதியிலும் அந்த வேத மந்திர சக்திகள் முழுமையாக நிறைந்து காணப்படுகிறது. இது தவிர பன்னீர் இலையில் காணப்படும் பன்னிரண்டு நரம்புகள் முருகனது பன்னிரு கரங்களை நமக்கு நினைவுபடுத்துகிறது. பன்னிரு கரங்களை கொண்டவர் நம் முருகப்பெருமான். அதுபோலவே பன்னீர் மரத்தின் இலைகளிலும் ஒரு பக்கத்துக்கு ஆறு நரம்புகள் என்று ஈராறு பன்னிரண்டு நரம்புகள் பன்னிரு கரத்தான் முருகனை வணங்கும் பக்தர்களுக்கு அவன் தனது பன்னிரு திருக்கரங்களாலேயே இங்கு விபூதி சந்தன பிரசாதத்தை வழங்குவதாக ஒரு ஐதீகம் பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அதனால்தான் இது பன்னீர் செல்வம் என்று பக்தர்களால் அழைக்கப்படுகிறது. அபிநவகுப்தர் என்ற சித்தர் ஆதிசங்கரருக்கு செய்வினை ஏவல் பில்லி சூனியம் செய்வித்தார். இதனால் சூளை நோய் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கு உட்பட்டார் ஆதிசங்கரர். உடல் நலம் பாதிக்கப்பட்ட ஆதிசங்கரர் இறைவனை மனமுருக வேண்டினார். இருந்தும் அவருக்கு நோய் என்பது குணமாகவில்லை. ஒவ்வொரு கோவிலாக சென்று இறுதியாக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமியிடம் வந்து மனமுருக வேண்டி நின்றார். அப்பொழுது ஆதிசங்கரர் கையில் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் வழங்கப்பட்டது. பிரசாதத்தை உடலில் பூசிக்கொண்டதோடு அந்த பிரசாதத்தை உட்கொள்ளவும் செய்தார் ஆதிசங்கரர். சில நாட்களிலேயே அவரை தொற்றியிருந்த நோய்கள் அனைத்தும் முற்றிலும் குணமடைந்துவிட்டது. அதனைத் தொடர்ந்து ஆதிசங்கரர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி சுவாமியின் மீது மனமுருகி முப்பத்தி இரண்டு பாடல்கள் கொண்ட சுப்பிரமணிய புஜங்க ஸ்லோகம் என்பதை பாடினார். அந்த முப்பத்தி இரண்டு பாடல்களும் கோவிலின் சிறப்பு, சுவாமியின் மேன்மை போன்றவற்றை குறித்து இருந்தது. அதில் இருபத்தி ஐந்தாவது பாடலில் மட்டும் இலை விபூதியின் மகிமை பற்றி ஆதிசங்கரர் பாடியுள்ளார். சுப்பிரமணியா, நின் நிலை நின் இலை விபூதிகளை கண்டால் கால் கை வலிப்பு, காசம், கயம், குட்டம் முதலிய நோய்கள் நீங்கும்.
பூதம், பிசாசு, தீவினையாவும் விட்டுவிடும் என்று சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஆதிசங்கரர் சொல்லி உள்ளது குறிப்பிடத்தக்கது. பன்னீர் இலை என்ற பெயரே காலப்போக்கில் மருவி பன்னீர் இலை என்று தற்போது அழைக்கப்பட்டு வருகிறது. பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தினமும் காலை விஸ்வரூப தரிசனத்தின் போது சுவாமி பாதத்தில் வைத்து பூஜித்து பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இந்த இலையை நேராக வைத்து பார்த்தால் முருகப்பெருமானின் வேல் போன்றே நமக்கு காட்சியளிக்கும். திருநீற்றை பன்னீர் இலையில் பத்திரமாக வைத்துக் கொள்வது செல்வத்தை சேமிப்பது போலாகும். பன்னீர் இலை விபூதியை பக்தர்கள் இல்லங்களுக்கு எடுத்துச் சென்று பூஜை அறைகளில் பத்திரப்படுத்தி வியாதிகள் ஏதேனும் வந்தால் செந்தில் முருகனை மனமுருக வேண்டி பன்னீர் இலை விபூதியை பூசிக்கொண்டால் நோய்கள் அனைத்தும் விலகும். சுமார் முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னர் திருவாவடுதுறை ஆதீனத்தை சேர்ந்த ஸ்ரீலய ஸ்ரீ தேசிகமூர்த்தி தம்பிரானவர்கள் செந்தூர் மேல கோபுரத்தை நிர்மாணித்தார். அவருக்கு பொருள் பற்றாக்குறை ஏற்பட கூலியாட்களுக்கு கூலிக்கு பதிலாக இலை விபூதியை கொடுத்து தூண்டுகை விநாயகர் கோயிலை தாண்டி சென்ற பிறகு அதை திறந்து பார்க்கும்படி கூறினாராம். அதன்படி திறந்து பார்த்தபோது அவர்தம் தத்தம் வேலைக்குரிய கூலி அதில் வைக்கப்பட்டிருப்பதை பார்த்து அந்த கூலியாட்கள் மெய்சிலித்தனர் என்பது திருச்செந்தூர் கோவிலின் தனி வரலாறு. இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை நீங்களும் வீட்டிலிருந்தபடியே இணையதளம் மூலமாக வாங்க வேண்டுமா? இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்கை கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய ஆன்மீக நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.